80 வயசு ஆச்சு உங்களுக்கு, இல்லை 90 வயசு ஆயிடுச்சு, என்னால் நடக்க முடியல, எனக்கு முதுகெலும்புல பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு, இடுப்பெலும்புல பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கோம்.
இந்த இடது தொடையில் நரம்பு இழுத்து பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பயங்கரமான வலி. ஒரு 2 மாசமாக தான் எனக்கு இந்த தொல்லை இருந்தது. நடக்கவே ஸ்டெப்பு வச்சு நடத்துறதுக்கு சிரமமாக இருந்தது. அதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்ட்டாங்க. இந்த வயசில் உங்களுக்கு வேண்டாம், வேறு ஏதாவது முறையில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேர் தண்டபாணி, வயசு 80, காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 200-250 கிலோமீட்டர் தூரம். அவங்க ஏன் இங்கே வந்தாங்க? சிவியர் பேக் பெயின், ரெண்டு கால்லையும் மதமதப்பு, எதையாவது பிடிச்சிட்டு தான் நடக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஆமாம், 80 வயசுல பிடிச்சிட்டு தான் நடக்கணும்னு யாராவது நினைக்கலாம், இல்லை சொல்லலாம். அப்படி கிடையாது. எத்தனை வயசானாலும் நம்ம தனியாக நடக்கணும். அவங்களை தனியாக நடக்க வைக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களோட வேலை ஸ்டிக்கு உண்டாமல் வாக்கர் இல்லாமல் ஒருத்தர் கடைசி வரைக்கும் நல்லா நடக்க வேண்டியது தான் ஒரு பிசியோதெரபிஸ்டோட வேலை. அவருக்கு காலில் மதமதப்பு இருந்தது, லேசாக எரிச்சல் இருந்தது, இடுப்புல பந்து கிண்ண மூட்டில் ரத்த ஓட்டம் குறைஞ்சதுனால அவருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்கள THR, அதாவது டோட்டல் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு முதுகெலும்புல L4 L5 லெவலில், L5 S1 லெவலெல்லாம் வந்து ஜவ்வு நல்லா விலகி அதன் மூலமாக அவருக்கு சிவியராகவே வந்து பேக் பெயின், இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் பெயின் நிறையா இருந்தது. இங்கே வந்தாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, கூலாக கிளம்பி போயிட்டாங்க. எந்த பெயினும் கிடையாது, நல்லா சரியாயிட்டாரு. வரும்பொழுது பிடிச்சிட்டு நடந்து வந்தார். இங்கேருந்து கிளம்பும் பொழுது கூலாக நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. வரும்பொழுது அவங்க பொண்ணு கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க. வந்து இருந்ததுல இங்கே பெயின் சுத்தமாக சரியாயிடுச்சு, நல்லா நடந்துட்டாரு. உண்மையை சொல்லணும்னா எதுவுமே சப்போர்ட் இல்லாமல் எங்கள் நம்ம ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல இருக்க பார்க்கில் போய் வாக்கிங்லாம் போக வச்சு நல்லாவே நார்மல் ஆக்கிட்டோம். கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. என்ன நீங்கள் தனியாக போறீங்க? ஆமா, நான் இங்கேருந்து இந்த வரைக்கும் மாட்டுத்தாவணி போயிட்டு மாட்டுத்தாவணிலேருந்து பஸ் ஏறி ஊருக்கு போறேங்கிறாரு. அப்படிலாம் உங்களை அனுப்ப முடியாதுங்க, உங்க வீட்டிலேருந்து வந்து கூட்டிட்டு போனுங்கன்னு சொல்லி பேசி அதுக்கடுத்து வீட்டிலேருந்து வர வச்சு அதுக்கடுத்து அனுப்பி விட்டோம். ஏன்னா 80 வயசுல உள்ளவரை தனியாகவும் நாங்கள் அனுப்பக்கூடாது இல்லை. இது எதுக்கு சொல்றேன்னா அந்த அளவுக்கு அவர் கான்ஃபிடென்ட் ஆயிட்டாரு. வரும்பொழுது நடக்கவே முடியாம கஷ்டப்பட்டு நடந்து வந்தவர் போகும்போது நான் தனியாக பஸ் ஏறி போறேன்ற அளவுக்கு வந்து ஃபுல் கான்ஃபிடென்ட் அவருக்கு வந்திருக்கு. ஏன் இந்த வீடியோ? 80 வயசு ஆச்சு உங்களுக்கு, இல்லை 90 வயசு ஆயிடுச்சு, என்னால் நடக்க முடியல, எனக்கு முதுகெலும்புல பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு, இடுப்பெலும்புல பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கோம். அவரோட ரிவ்யூ இதில் சொல்லியிருக்காரு, பாருங்க. Thank you. இது தண்டபாணி பேஷண்ட்டோட MRI scan report 2020 எடுத்தது. அப்போ 78 வயசு அவருக்கு, இப்போ அவருக்கு 82 வயசு ஆயிடுச்சு. MRI lumbosacral spine with whole spine screening. அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுதான் வந்து Lumbar canal AP diameter at L1 to L5 levels. L1 L2 வெறும் 0.98 இருக்குது. L2 L3 0.81 இருக்குது. L3 L4 0.66 இருக்குது. L4 L5 0.64 இருக்குது. L5 S1 0.78 இருக்குது. இவ்வளோ தூரம் அவருக்கு மோசமாக இருக்குது. இதெல்லாம் அவரோட ப்ராப்ளம்ஸு. இவருக்கு என்ன இம்ப்ரெஷன்ஸ் இருக்குன்றதையும் பார்த்துருவோம். அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அவருக்கு சர்விக்கல் லெவல்லையும் கழுத்துலையுமே அவருக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. நிறைய எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ஜவ்வுலையும் பிரச்சனை இருந்தது. டார்சல் ஸ்பைன்லையும் அவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. மெயினாக அவரோட முதுகெலும்பு மொத்தமாகவே வளைஞ்சிருக்கு. ப்ளஸ் நல்ல தேய்மானமும் இருக்குது, எலும்பு விலகியும் இருக்குது. DISC bulge, disk protrusion வந்து L4 L5 லெவலில் இருக்குது. அது ஸ்பைனல் கெனால் ஸ்டினோசிஸ்னா அதை வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சுருக்கத்தை உருவாக்கி ரெண்டு பக்கமும் போகிற காலுக்கு ரெண்டு பக்கமும் போகிற நரம்பை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கு. சிவியர் கம்ப்ரெஷன் வந்து அளவுக்கு அதிகமாக அழுத்திக்கிட்டு இருக்கு. இங்கே வரும்பொழுது அவரால் சுத்தமாக நடக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு சப்போர்ட் பண்ணி தான் நடந்து வந்தார். அந்த பேஷண்ட் வரும்பொழுது DISC bulge அவருக்கு L2 L3 L3 L4 L5 S1 எல்லா லெவல்லையுமே இருந்தது. அதோட சேர்த்து அவருக்கு நல்ல கம்ப்ரெஷனும் இருந்தது. சர்விக்கல் லெவல்லையும் அவருக்கு DISC bulge எல்லாமே இருந்தது. இதில் அவரோட ஹிப்போட ரிப்போர்ட்ஸ் எதுவும் இல்லை இதில். இப்போ இந்த ரிப்போர்ட்டோட ஃபில்ம் பார்ப்போம் வாங்க. இதுதான் அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு. அந்த ஃபில்மு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் வந்து அவரோட எலும்புகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ஜவ்வு விலகி இருக்கு. இந்த இடத்த பாருங்க. இப்படி இருந்தால் பாவம் அவர் எப்படி நடப்பார்? அதனால தான் அவரால் சுத்தமாகவே நடக்க முடியல. கம்ப்ளீட்டாக அவரோட ஸ்பைன் நல்லாவே அஃபெக்ட் ஆயிருந்தது. அதே மாதிரி சர்விக்கல்லையுமே அவங்களுக்கு நல்லாவே கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. லம்பர் லெவல் அவருக்கு மொத்தமாகவே அவருக்கு அஃபெக்ட் ஆயிருச்சு. பட் இவ்வளோ மோசமாக ரிப்போர்ட் இருந்தாலும் அவர் நல்லாவே சரியாகி நல்லா நார்மலாக நடந்து போயிட்டாரு. ஆரம்பிச்சுங்க சார்.
என் பேர் தண்டபாணிங்க. நான் ரிட்டையர்ட் டீச்சரு, வயசு 80, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு காவேரிப்பட்டினம் ஊர். சரின்ட்டு எனக்கு இந்த முதுகுத்தண்டில் L4 L5 S1 problem 2018லேருந்து இந்த தொந்தரவு இருந்தது. அதுக்கப்புறமே நான் அங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருந்தேன். ஆனால் அதில் அவ்வளவு சக்ஸஸாக இல்லை. அப்புறமே தான் சரின்ட்டு நான் இங்கே வேறு இந்த இடது தொடையில் நரம்பு இழுத்து பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பயங்கரமான வலி ஒரு 2 மாதமாக தான் எனக்கு இந்த தொல்லை இருந்தது. நடக்கவே ஸ்டெப்பு வச்சு நடத்துறதுக்கு சிரமமாக இருந்தது. அதுக்கப்புறமே தான் சரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலான்ட்டு இங்கே நான் பந்துகண்ணு மூட்டு தேய்மானம் இருக்குது அப்படின்ட்டு டாக்டருங்க அங்கே பார்த்து எக்ஸ்ரே எடுத்ததில் சொன்னாங்க. அதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்ட்டாங்க. இந்த வயசில் உங்களுக்கு வேண்டாம், வேறு ஏதாவது முறையில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. அப்படி நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாலும் சக்ஸஸாக ஆகும்னு நாங்கள் உறுதி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமே தான் நான் இங்கே புறப்பட்டு வந்தேன் சார்.
ஓகேங்க சார். மத மதப்பு இருக்கா சார் காலில்?
காலில் இந்த 2 பாதத்தில் பெருவிரல் அதை ஒட்டி இருக்கிற இந்த விரலில் மத மதப்பு இருந்தது, மறுத்து போன மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த ஆயிலில் மசாஜ் பண்ணுவேங்க, ஆர்த்தோ ஆயிலில். அப்புறமே படிப்படியாக குறையும். ஆனால் அது நிரந்தரமாக போகலை. அப்புறமே இதுதான் என்னுடைய தொல்லைங்க சார்.
நடக்கும் பொழுது உங்களால் நடக்க முடியுமா இல்லை கஷ்டப்படுவீங்களா?
இல்லை, நடக்கும்போது சாஞ்சி சாஞ்சி தான் நடக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு தான் நடக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதுக்கப்புறமே தான் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் எனக்கு பூர்ண திருப்தியாக குணமாக இருக்குங்க.
நீங்க எப்படி வந்தீங்க?
நான் வரும்போது என் கூட துணைக்கு என் டாக்டர் அழைச்சிக்கின்னு இங்கேருந்து 200 கிலோமீட்டர் இருக்குங்க, காவேரிப்பட்டினம் டு மதுரை. நான் வரும்போது காரில் வந்தேங்க, நடக்க முடியாமல் வந்தேன். ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு தான் இங்கே ஹாஸ்பிட்டலில் உள்ளவே நுழைஞ்சேங்க. இப்போது எதுவும் ஸ்டிக்கெல்லாம் இல்லாமல் நல்லா தாராளமாக நடக்கிறேன். இங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களோட ஏத்தாப்பில் பார்க்கில் என்ன நடக்க வச்சாங்க. நல்லா ஃப்ரீயாக பழையபடியவே நான் நடந்து வந்தேன் சார்.
இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களா?
இல்லை, மருந்து மாத்திரையே கிடையாது, பூரா ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டு தாங்க. இப்போ இருக்கிற நவீன முறையில் சாரு இந்த ட்ரீட்மெண்ட்டை காலையில் 10லேருந்து சாயங்காலம் 7 வரைக்கும் அப்பப்போ அப்பப்போ நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அதில் ஆரோக்கியமாக இருக்கும் சார்.
பயிற்சிகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா?
பயிற்சியை சொல்லி கொடுத்துருக்காங்க சார். அது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
இப்போ உங்களால் நல்லா நடக்க முடியுதா?
ஒரு நல்லாவே நடக்கிறேன் சார், பழையபடியே நல்லா நடக்கிறேன், ஸ்டிக் இல்லாமல் நடக்கிறேன்.
ரோட்ல நடக்கும்பொழுது இப்போ தடுமாற்றம் இருக்கா?
அது அந்த அளவுக்கு இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருக்கேன் சார்.
ஓகேங்க sir.
Okay, நல்லா இருக்கேன் sir.
Thank you sir. Thank you sir.